அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை கொஞ்சம் பழமையான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. இதை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டா உங்களுக்கு எந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களை விட்டு பிரிந்த நபர், உங்களை சுத்தமாக வெறுத்து போன நபர், வேண்டாம் இனிமேல் உன்னுடைய சாவகாசமே வேண்டாம், உறவு முறிஞ்சு போச்சு, இனி நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு போன காதலன் அல்லது காதலி, கணவன் அல்லது மனைவி, உங்களுடைய நண்பர்களுக்காக கூட பண்ணலாம், உங்களுடைய தோழிகளுக்காக கூட பண்ணலாம். இப்படி வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்ட நபர்களை எப்படி திரும்ப வரவழைக்கிறது, அதற்குண்டான இயந்திரம் தான் இப்போ ஸ்க்ரீனில் நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரம். இது மாமியார் மருமகள் ஒற்றுமைக்கும் சிறப்பானது. இது உங்களுக்கு வேண்டியவர்கள் யாராக இருந்தாலும் உங்களை வெறுக்கிறாங்க, ஒதுக்குறாங்க, உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இதற்கு உரிய நேரம் பார்த்தீங்கன்னாக்கா இரவு 8 மணிக்கு மேலே தான் நீங்கள் வரையணும். இந்த எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நாம் சில வசிய முறைகள்லாம் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ண சொல்லியிருப்போம். ஆனால் இது இரவு 8 மணிக்கு மேலே பண்ணணும். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பண்ணிங்கனாக்கா நல்லா சிறப்பான பலன் தரும். வியாழக்கிழமை பண்ணி தான் ஆகணும்னு கிடையாது, வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். இரவு 8 மணிக்கு மேலே தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவையும் சொல்கிறேன், தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். அமைதியான இடத்துல பண்ணி ரகசியமாக பண்ணி முடிச்சிருங்க. பண்ணி முடிச்ச அப்புறம் இந்த எந்திரத்தை நான் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு என்னென்னு கவலைப்படாதீங்க, பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். பேனா எந்த கலர் பேனா வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணுறேன், உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரியே நீங்கள் வரைங்க, அப்போ தான் அதற்குண்டான பலன் கிடைக்கும். முதல்ல ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. எல்லாம் சிம்பிளான மெத்தட் தாங்க, சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது, தைரியமாக பண்ணலாம். அதுக்கு நடுவில் கோடு 2, நடுவில் 3 கோடுகள் போடணும் நீங்கள். இப்படி 3 கோடுகள், மேலேருந்து கீழே 2 கோடுகள் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் 786.
முதல்ல இந்த கட்டத்தில் நீங்கள் நிரப்ப போகிறீங்க. இங்கே வந்து 16 போடுங்க. இங்கே வந்து 277, இங்கே 16, இங்கே 277, இங்கே 127. கான்சன்ட்ரேஷனோட பண்ணுங்க. வேறு ஞாபகம் ஏதோ மனசில் ஓட விட்டு பண்ணிங்கன்னா பலனே தராது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எந்த நோக்கத்துக்காக நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த நோக்கம் நிறைவேறதுக்கு நீங்கள் அதை நினச்சிக்கிட்டே நீங்கள் பண்ணால் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இங்கே வந்து 752, இங்கே வந்து 331 போடுங்க. இங்கே வந்து 81 போடுங்க. இங்கே 7 போடுங்க. இங்கே வந்து 92 போடுங்க. இங்கே வந்து 259, இங்கே வந்து 241, இங்கே 211, இங்கே வந்து 55. இது கொஞ்சம் நேரம் எடுக்கும் உங்களுக்கு, இருந்தாலும் நீங்கள் பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை. ஏன்னா பவர் அதிகம் இதுக்கு. நம்பர்ஸ்லாம் வித்தியாசமாக இருக்கும். அது நான் ஃபில் பண்ண மாதிரி தான் நீங்கள் ஃபில் பண்ண, உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணாதீங்க, பலன் தராது. ஏற்கனவே பழைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன் நான். இது பண்ணி முடித்தப்போ பேர்களை வந்து நீங்கள் கீழே எழுதுங்க. இந்த இடத்துல வந்து உங்கள் பேர் வரணும். சில வசிய முறைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரைட் ஹேண்ட் சைடு வரும் உங்கள் பேர், ஆனால் இதில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரும். உங்கள் பெயர் போடுங்க. போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. இங்கே ப்ளஸ் சிம்பிள் போட்டு இங்கே நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், உங்ககிட்ட திரும்ப வரணும், நல்லபடியாக பேசணும், பழகணும், பழைய கசப்பு உணர்வு, கசப்பான சில சம்பவங்கள்லாம் நடந்து பிரிஞ்சிருக்கலாம், அதெல்லாம் மறந்துட்டு உங்ககிட்ட திரும்ப வரணும்னு ஆசைப்படுற அந்த நபருடைய பெயர் இங்கே எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணியிருக்கீங்க. மடிச்சுக்கோங்க. இந்த எந்திரத்தை எவ்வளோ சின்னதாக மடிக்கணுமோ மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் போட்டோ நூல் போட்டோ சுற்றி வச்சுக்கோங்க. வச்சு ஒரு நாள் இரவு தலகாணி கீழே வச்சு படுத்துருங்க, போதும். மறுநாள் இதை எங்கேயாவது கால் படாத இடமாக பார்த்து போட்டு விடவும். இதை புதைக்கக்கூடாது, எரிக்கக்கூடாது, மரத்தில் மாட்டி விடக்கூடாது, தண்ணியில் போடக்கூடாது. இதை வந்து ஒரு கால் படாத இடமா பார்த்து போட்டுடணும். ஈவினிங், மறுநாள் ஈவினிங் வரைக்கும் டைம் எடுத்துக்கோங்க. சுத்தமான இடமா பார்த்து போடுங்க, அசுத்தமான இடத்துலலாம் போடாதீங்க. போட்டுட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம அப்படியே வந்துடுங்க.
இதற்குண்டான ரிசல்ட் அன்றைக்கி நைட்டே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். மறுநாள் காலையிலேயே மெசேஜ் வர்றதுக்கோ ஃபோன் கால் வர்றதுக்கோ வாய்ப்புகள் அதிகம். ஒரு முறை பண்ணி பாருங்கள், நிச்சய வெற்றியை தரக்கூடிய அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.